அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் உடல் பருமனை குறைப்பது எப்படி. இந்த உடல் பருமனை குறைப்பதற்காக பல பேர் பல விதங்களில் பணத்தை செலவழிக்கிறார்கள். நிறைய மருத்துவமனைகளுக்கு சென்று தங்களுடைய உடலை குறைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கான உழைப்பு இருக்கணும். உங்களிடத்தில் உழைப்பு இருக்கணும். நம்மக்கிட்ட உடல் எடையை குறைக்க எளிய முறையில் உங்களுக்கு பயிற்சிகள் சொல்லி தரப்படுகிறது. உடல் எடையை 2 மாதத்தில் 4 கிலோ குறைக்கலாம். ஒரு மாதத்துக்கு 2 கிலோ வீதம் 2 மாதத்தில் 4 கிலோ வரைக்கும் குறைக்கலாம். அப்படி குறைக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியும் அதற்கான உணவு முறைகளும் மருந்தும் உங்களுக்கு நம்ம SS மருத்துவமனையில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்க. இந்த உடல் எடையை எப்படி குறைக்கலாம்? இந்த உடல் எடை இருப்பதனால என்ன உபாதைகள் வருகிறது? உடல் எடையை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த பதிவில் இந்த உடல் எடையை எப்படி குறைக்கலாம், இதற்கு என்ன வழிமுறைகள் உண்டு என்பதை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். உடல் எடை அதிகமானால் நம்மால் எந்த விதமான ஒரு வேலையையும் எளிதாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்ய முடியாது. அதற்கு காரணம் இந்த உடல் பருமனாலே நம்முடைய உடல் உறுப்புகள் நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இழந்து விடுகிறது, சுறுசுறுப்பை இழந்து விடுகிறது. இந்த உடல் உறுப்புகள் சுறுசுறுப்பாக இருக்கணும்னா ஒரு மனிதனுக்கு அவனுடைய மொத்த நீளம், அதாவது அவன் எவ்வளவு உயரம் இருக்கிறானோ அந்த உயரத்தில் 100 கழித்து விட்டால் மீதி எவ்வளவு இருக்கிறதோ அதுதான் அவனுடைய உடல் எடையாக இருக்க வேண்டும். இப்போ 160 சென்டிமீட்டர் நான் இருக்கிறேன்னு வச்சுங்க, 170 சென்டிமீட்டர் இருக்கிறேன்னா 100 கழிச்சிட்டா 70 சென்டிமீட்டர் இருக்குது. அந்த 70 கிலோ வரைக்கும் நான் இருக்கலாம். அந்த 70 கிலோ எனக்கு தேவையான வெயிட்டு, அது வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணலாம். 70 கிலோ வச்சு நான் மெயின்டைன் பண்ணலாம். அது எனக்கு உகந்தது. அந்த வெயிட்டை என்னுடைய உடல் முழுக்க தாங்கும், என்னுடைய கால்கள் அந்த வெயிட்டை தாங்கும். இப்போ நான் 170 சென்டிமீட்டர் இருக்கிறேன், 70 கிலோ நான் இருக்கிறேன். அதுக்கு பதிலாக நான் ஒரு 85 கிலோ 90 கிலோ இருந்தால் என்ன ஆகும்?
என்னுடைய கால்கள் முதல்ல பலவீனமாகும். கால்கள் பலவீனம் ஆகுதுன்னா உங்களுக்கு இடுப்புக்கு கீழவே அந்த தொடைப்பகுதியில் வலிகள் ஏற்படும். அந்த வலியிலிருந்து நம்ம முதல்ல மீளணும். அதுக்கு அடுத்தது முட்டிகள், கால் முட்டிகள் வீக்கம் அடையும், பலவீனம் அடையும். அதுக்கடுத்து கீழே காலில் பாதத்தில் வீக்கங்கள் வரும், கால் பாதத்தில் வலிகள் ஏற்படும். அதுக்கடுத்தது குதிக்கால் வலி கூட வரும். இதற்கு காரணம் இந்த எடை அதிகமாக இருப்பது தான். இந்த எடையை குறைக்க வேண்டுமானால் உங்கள் உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டிய அவசியம் உங்கள் கையில் தான் இருக்குது. இதற்கு என்ன செய்யலாம்? தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி நிறைய குடிங்கன்னா அதாவது அளவு கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக 4 லிட்டர் தண்ணி குடித்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல, நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு தகுந்தாற் போல தண்ணீரை நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடலுக்கு அது ஏற்றதாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆளுக்கு ஒரு 4 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிச்சாகணுன்ற அவசியமே இல்லை. அவருக்குடைய உழைப்புக்கு தகுந்தபடி 1 லிட்டர் குடித்தா போதும். ஆனால் உழைக்கிறவர்கள், வேர்வை அதிகமாக வெளியேறக்கூடியவர்கள் அதிகமாக நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அளவோடு சாப்பிட்ணுங்க. மெயின் ரீசன் இதுதாங்க. அளவோடு சாப்பிடுங்க. அரை வயிறு சாப்பிடுங்க. அரை வயிறு சாப்பிடுங்க. அரை வயிறு காலியாக இருக்கணும். காலியாக இருந்து சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த அரை வயிறை முக்கால் வயிறாக ரொப்புங்கள். தண்ணீர் குடித்து ரொப்ப வேண்டும். ரொப்பினால் போதும். மீதி கால் வயிறு காலியாக தான் இருக்கணும். எப்பவுமே காலியாக தான் இருக்கணும். இதை நீங்கள் டெய்லி கடைப்பிடிச்சாவே உங்கள் எடையை ஈஸியாக குறைக்கலாம். உங்கள் உடலை ஈஸியாக குறைச்சிடலாம். உங்களுக்கு அதிகமான வெயிட் ஏறவே ஏறாதுங்க. நீங்கள் வேணால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அரை வயிறு சாப்பிடுங்க, கால் வயிறு தண்ணி குடிங்க, கால் வயிறு காலியாக விட்டு பாருங்கள். ஒரு மாதம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உடல் எடை ஏறவே ஏறாது. உடல் எடையை ஈஸியாக குறைக்கிறதுக்கான ஒரு வழி. அதே போல் இந்த வறுத்தது பொரிச்சது இதெல்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்காதீங்க. ஆசைக்கு சாப்பிடலாம், அளவோடு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடணும். நிறைய சாப்பிடக்கூடாதுங்க. ஆவியில் வேக வச்சது, பச்சை காய்கறிகள், கீரைகள் இது போல் நிறைய எடுத்துக்கலாம். அது கூட அரை வயிறு தான், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. காய்கறிகள் நிறைய சாப்பிட்லான்னு சொல்லிட்டாருன்னு இங்கே வரைக்கும் வர வரைக்கும் சாப்பிட்டாக்கா அதுவும் ஆபத்து தான். எடையை குறைக்கவே முடியாது. நான் காய்கறி மட்டும் சாப்பிட்றேன் சார், நான் பழம் ஜூஸ் மட்டும்தான் குடிக்கிறேன் சார், இங்கே வரைக்கும் குடிச்சிங்களான்னா உங்கள் எடை குறையவே குறையாது. நான் சாப்பாடே சாப்பிட்றதில்ல சார், பழம் தான் சார் சாப்பிட்றேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, சார் நான் சாப்பாடு இவ்வளோ தான் சார் சாப்பிட்றேன். அப்போது காய்கறிகளை நிறைய இது வரைக்கும் கட்டுறீங்க, அல்லது சைடில் ஸ்நாக்ஸ் என்ற பேரில் பழங்கள் ஏதோ இது வரைக்கும் சாப்பிட்றீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி எடை குறையும்? உங்களுடைய உடல் எப்படி குறைக்க முடியும்? சாப்பாட்டை மட்டும் குறைச்சிட்டா போதுமா? அது கரெக்டான வழிமுறை அல்ல. எதை சாப்பிட்டாலும் அரை வயிறு காலியாக இருக்க வேண்டும். அரை வயிறு தான் சாப்பிடணும். ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன்னா அதில் பாதி அளவில் தான் நீங்கள் சாப்பிடணும். மீதி பாதி காலியாக எம்டியாக தான் இருக்கணும். அதுக்கடுத்தது அதில் கால்வாசி, அதாவது முக்கால் வரை தண்ணீரை விட்டு ரொப்ப வேண்டும். அதுக்கடுத்தது மீதி இருக்க அந்த கால் பகுதி காலியாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய உடல் உறுப்புக்கள் நன்றாக வேலை செய்யும், ஜீரண உறுப்புக்கள் நன்றாக வேலை செய்யும். அதே நேரத்தில் மூன்றாவது கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடாக இருந்தாலும் உணவுகள் வேறு ஏதாவது காய்கறிகள், பழங்கள், ஜூஸ் இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அசை போட்டு சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். அசை போட்டு சாப்பிட்டால்தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு இந்த வாயிலேயே பாதி ஜீரணிக்க வேண்டும். ஜீரணமாகி நீர் ஆகாரமாக அது திரவமாக இறங்கி உங்களுடைய வயிற்றில் போகும்போது அந்த உணவு பையில் போயிட்டு சீக்கிரத்தில் ஜீரணமாகும். இந்த வாய் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்துங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் கூழாக மாற்றி உங்களுக்கு லகுவான முறையில் ஜீரணிக்க தன்மையை ஏற்படுத்தி அனுப்பக்கூடியது தான் நம்முடைய வாய். இந்த வாயை நம்ம பயன்படுத்தினால்தான் அது நமக்கு பலன் தரும். ஒரு சிலர் எதையேதோ சாப்பிடுவாங்க, அங்கே பார்த்துக்கினே டிவி பார்த்துக்கின்னு அல்லது ஒரு புக்கை பார்த்துக்கின்னு மொபைலை பார்த்துக்கின்னு சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிட்றாங்கன்னே தெரியாது அவங்களுக்கு, எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாது. இப்படியெல்லாம் சாப்பிட்டா உங்களுடைய உடல் எடையை கூடுமா குறையுமா? நீங்களே நினச்சிங்க. சாப்பிடும்போது கவனத்தோட, எதில் கவனம்? சாப்பாட்டில் கவனத்தோட ஒரு சாப்பாட்டுக்கென்று நேரத்தை ஒதுக்கி 10 நிமிஷம் கிடைத்தால் அந்த 10 நிமிஷத்தை சாப்பாட்டுக்காகவே செலவழிக்க வேண்டும். அந்த சாப்பாட்டில் நம்மளுடைய முழு நினைவுகளும் சாப்பாட்டில் இருக்க வேண்டும். அப்படி சாப்பிடும்போது உங்களுடைய சாப்பிடக்கூடிய உணவு உங்கள் உடலுக்கு ஏற்றதாக இருக்கும். அதில் கிடைக்க வேண்டிய சத்துக்கள் நமக்கு கிடைக்கும்.
இப்போ உடல் எடை குறைப்பதற்கு இந்த 3 ரீசன் சொல்லியிருக்கேன். அது போக நடைப்பயிற்சி அவசியமானதுங்க. நான் ஒன்றுமே சாப்பிடல சார், 2 கிளாஸு ஜூஸ் மட்டும் குடித்தேன் சார், அல்லது ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன் சார், இதுதான் சார் எனக்கு டிஃபனே. மதியானத்தில் கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டேன் சார், கொஞ்சம் கீரை சாப்பிட்டேன் சார், அதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிடல சார். அப்போ நீங்கள் என்னம்மா செய்கிறீங்க? நான் ஒன்றுமே செய்கிறதில்ல சார், வீட்டிலேயே தான் இருக்கிறேன், அல்லது ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன், அல்லது ஏதோ ஒரு வேலை செய்கிறேன் சார், அதோட அப்படியே கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து வேலை செய்கிறேன் சார், வேறு ஒன்றுமே இல்லை சார். ஆனால் என் உடல் எடை குறையவே மாட்டேங்குது சார். அப்படின்னா எப்படி குறையும்? இந்த உடலுக்கு வேலை கொடுக்கணும், உடற்பயிற்சிகள் அவசியம். உடற்பயிற்சி கூட செய்ய முடியல என்று சொன்னால் நடைப்பயிற்சியாவது செய்யணும். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது நடக்கணும். நீங்கள் நடந்தால்தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உடலிலிருந்து கெட்ட கழிவுகள் மலமும் யூரியனும் மட்டும் இல்லைங்க, வேர்வையும் கூட இந்த உடலிலிருந்து அனுதினமும் தினம்தோறும் வெளியேற வேண்டியது வேர்வை துளிகள். வேர்வை துளிகள் மூலமாக தான் நமக்கு நிறைய கழிவுகள் வெளியேறுது. அதை வெளியேற்றணும், அதில் கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த காலை கடன் என்று சொல்லக்கூடிய இந்த மலம் போகிறது, யூரின் போகிறது, இதெல்லாம் அந்தந்த நேரத்தில் கரெக்டாக உங்கள் உடல் சொல்லும் மொழியை புரிந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது கட்டாயம். அப்படி நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் உடல் எடை நீங்கள் நினைக்கிறது போல வைத்து கொள்ளலாம். இதற்கு மருந்துகள் ஒரு சிலது இருக்குது. அது மருத்துவர்களை, வைத்தியர்களை அணுகி பெற்றுக்கொள்ளுங்கள். வைத்தியர்களுடைய ஆலோசனைப்படி உங்கள் உடல் எடையை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அதாவது நீங்களாக எதையும் தனிச்சையாக செய்திடாதீங்க. அப்படி செய்தால் ஆபத்தில் முடியும். வைத்தியர்களை அணுகுங்கள், மருத்துவர்களை அணுகுங்கள். அவர்களுடைய ஆலோசனைப்படி இவற்றை என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதன்படி நடந்து கொண்டால் உங்கள் எடையை குறைக்க முடியும். நீங்களும் ஸ்லிம்மாக அழகாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.